புதுச்சேரியில் குடிபோதையில் பொது இடத்தில் ஆபாசமாக பேசி ரகளையில் ஈடுபட்டதை தட்டி கேட்ட சுந்தர்ராமன் என்ற காவலர் மீது கொலை வெறியுடன் தாக்குதல் நடத்திய பாஜகவை சேர்ந்த அகஸ்தி என்பவரை கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஏழு பேரை காவல்துறை வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் திரு அசோக் பாபு மற்றும் திரு வெங்கடேசன் ஆகியோருக்கு அரசு வாகனம் வழங்கப்பட்டது. அதற்கான சாவியை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் வழங்கினர். கோவையில் வீடு வேண்டி தனது மாற்றுத்திறனாளி மகனுடன் மனு அளித்த சீலா என்ற பெண்ணுக்கு ஒரே நாளில் வீடு ஒதுக்கி மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆணையை வழங்கினார். இச்சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் நெகிழ்ச்சி அடைந்தனர். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள முக்கிய கோவில்களில் வளர்க்கப்படும் யானை, பசு, குதிரை போன்ற விலங்குகளை தொழுவங்கள் எவ்வாறு பராமரிக்கிறார்கள் என்பதை இந்து சமய அறநிலையத்துறை நுங்கம்பாக்கம் அலுவலகத்திலிருந்து சிசிடிவி மூலம் நேரடியாக கண்காணிக்கப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை கூறியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் ரஃபேல் வாட்சின் பில் பற்றியும் காயத்ரி ரகுராமன் குற்றச்சாட்டை பற்றியும் எடுத்து உரைத்த பத்திரிகையாளர்கள் மீது அடாவடியாக நடந்து கொண்டது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே உள்ள ஹரி பவுலி எனும் இடத்தில் உள்ள ஏடிஎம் மையத்தில் ஐநூறு ரூபாய் பணம் எடுக்கும் போது இயந்திரத்தின் கோளாறு காரணமாக ஐநூறுக்கு பதில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இயந்திரத்திலிருந்து வெளியே வரும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதனை அறிந்த அந்த பகுதி மக்கள் பலர் இதனை பயன்படுத்தி அதிக பணம் எடுத்து வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாப்பராம்பட்டி பகுதியில் சுற்றித்திரிந்து வரும் இரண்டு காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் திருப்பி விடுவதற்கான பணிகளை பாலக்கோடு வனத்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள N R A மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை.